ஜாதிபத்திரி 50 கிராம். கை பொறுக்கிற சூட்லேயே எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க. இப்போ இருக்கிற எல்லா பொருளுமே 50 50 கிராம் தான் எடுத்திருக்கேன். லவங்கம் 50 கிராம், அதையும் வறுத்து தட்டில் கொட்டி கொட்டி எடுத்து கொட்டி வச்சுக்கோங்க. கிராம்பு 50 கிராம், சோம்பு 50 கிராம், மல்லி 50 கிராம், சீரகம் 50 கிராம், பட்டை 50 கிராம், கல்பாசி 50 கிராம், கிராம்பு 50 கிராம், மராட்டி மொக்கு 50 கிராம், கசகசா 50 கிராம், ஏலக்காய் 50 கிராம், பிரியாணி இலை 50 கிராம். எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுட்ரு ஆக்கிக்கிறலாம். பவுட்ரு ஆக்குனதை கொஞ்சம் சூடாக இருக்கும், ஒரு தட்டில் கொட்டி அதையும் ஆற வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 1.5 வருஷம் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வெளியவே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம்.